Green touch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்துள்ள இடம் 50 ஏக்கர் விவசாய நிலம், செம்மண் பூமி. அப்படியே சைட்டை பாருங்கள் சார். விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. வல்லம் ரிஜிஸ்டார் ஆஃபீஸ். செஞ்சிலேருந்து 25 கிலோமீட்டர், சேத்துப்பட்டிலேருந்து 12 கிலோமீட்டர், வந்தவாசி தெள்ளாறுலேருந்து 25 கிலோமீட்டர். அப்படியே சைட்டை பாருங்கள். நல்ல ரெட் சாயில் பூமி, 50 ஏக்கரு. தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. மறந்துடாமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து சென்றடையும். அப்படியே ஃபுல்லாக சைட்டை பாருங்கள். கிணறு சர்வீஸ் எதுவும் இல்லை சார். வெறும் வேக்கண்ட் லேண்டு தான். நீங்கள் கிணறோ போரோ நீங்கள் பண்ணிக்கலாம். நல்ல பியூர் ரெட் சாயில் மண்ணுங்க. அப்படியே பாருங்கள். தார் ரோட்லேருந்து ஃப்ரண்டேஜ் இருக்குது. அந்த தேக்கு வச்சுருக்காங்க பாருங்கள், அது நம்மளுடைய ஆப்போசிட் ஃபீல்டு. இந்த பாதமாக இருக்குது பாருங்கள், அது நம்ம ஃபீல்டு. இந்த கரும்பு எல்லாமே நம்மளோட தான் சார். தார் ரோட் டச்லேயே இருக்குது. ஏற்ற மாதிரி விவசாயம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இவங்க விற்பனையினால் அப்படியே எதுவும் பண்ணாமல் இருக்காங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே நம்ம இடம் தான் சார். அப்படியே பாருங்கள். மிக குறைந்த விலையில். வாழ்க வளமுடன், வளர்க நிலமுடன்.